ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமக்கு இந்த அற்புதமான ஞானத்தையும் தியானத்தையும் கொடுத்த நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் நாம் அற்புதமாக தியானம் செய்கிறோம். அதன் பின் ஞானத்தை தெரிந்து கொண்டு வருகிறோம். காலை மலர் நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்கிறோம். சோ இந்த காலை மலர் நிகழ்ச்சிக்கும் நாம் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நமக்கு பல விஷயங்களை நமக்கு அற்புதமாக கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த காலை மலர் நிகழ்ச்சி. பல ஞானத்தை நாம் காலை வேளையில் அற்புதமான இந்த அமைதியான நேரத்தில் நாம் தெரிந்து கொள்கிறோம். பல விஷயங்கள் நம்மை சுற்றி நடந்து கொண்டிருந்தாலும் நமக்குள் ஒரு அமைதி என்பது இருக்கும். ஏனென்றால் நாம் இப்பொழுதுதான் ஞானத்தை முடித்துக் கொண்டோம் அல்லவா? சோ இந்த மாதிரி இருக்கிற இந்த தருணத்துல நாம ஞானத்தை கேட்கும் பொழுது நமக்கு பல மாற்று மாறுதல்களை நமக்குள் உண்டாக்குகிறது. சோ முதலில் நாம் எப்பொழுதும் போல் பத்ரிஜி அவர்களின் ஞானம், அதன் பின் திருமூல திருமூலர் அவர்களின் ஞானத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலில் ஆங்கிலத்தில், அதன் பின் அதனுடைய தமிழாக்கத்தை நாம் பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். சோ இந்த மெசேஜஸ் சார் வந்து குளித்தலை தமிழ்நாடுல இருந்து எழுதியிருக்காரு. Seventeenth June two thousand sixteen சிக்ஸ்டீன்ல sir இதை நமக்கு கொடுத்திருக்காரு. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா books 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 is equal to N G Shauri அப்படின்னு கொடுத்திருக்காரு. Nineteen seventy nine June I read Yoga and Meditation by James Hewitt. The book was turning point in my life. Nineteen seventy nine October I read Mind by Swami Shivananda. Nineteen seventy-nine December, I read You Forever by Lobsang Rampa. That was the ultimate book. I could read everything about life and death. nineteen seventy-nine December, I read Dimensions Beyond the Known by Osho. First Encounter with the Master. All these books I read while I was in Kurnool. Then I met, sorry, Masters.
Then I met a great master in Kurnool, Shri N G Shauri, he who is a lover of spiritual books. His library was fantastic. From nineteen eighty to nineteen eighty-three, I was devouring all the books from his collections. Thank you, Shauri Saab. I first heard Lobsang Rampa's voice from a cassette. I first saw his pendulum. Started doing many experiments with pendulum. In nineteen eighty, Jan or February, went to Hyderabad and purchased all the books of Lobsang Rampa. Started reading all the books of Osho. I would spend almost half of my salary buying books. Autobiography of a Yogi by Yogananda Paramhamsa. I purchased for rupees eight. Externally thankful to N G Shauri S. Patriji. இதனுடைய தமிழாக்கம் புத்தகங்கள் புத்தகங்கள் புத்தகங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஜூன் நான் ஜேம்ஸ் ஹெவிட்டின் யோகா மற்றும் தியானம் புத்தகத்தை படித்தேன். அந்த புத்தகம் என் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அக்டோபர் சுவாமி சிவானந்தரின் மைண்ட் படித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது டிசம்பர் லோப்சாங் ராம்பாவின் நீ என்றென்றும், அதாவது you for ever படித்தேன். அதுதான் மிகச்சிறந்த புத்தகம். வாழ்க்கை மற்றும் மரணம் பற்றி எல்லாவற்றையும் என்னால் படிக்க முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது டிசம்பர் நான் அறியப்பட்ட அறியப்பட்டதை தாண்டி பரிமாணங்கள் டைமென்ஷன்ஸ் பியாண்ட் the known படித்தேன். மாஸ்டருடன் முதல் சந்திப்பு. இவை நான் கர்னூலில் இருந்த போது படித்தேன். பின்னர் கர்னூலில் ஒரு சிறந்த குருவை சந்தித்தேன், என் ஜி ஷௌரி. அவர் ஆன்மீக புத்தகங்களின் காதலர். அவரது நூலகம் அருமையாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் எண்பத்தி மூன்று வரை நான் அவருடைய தொகுப்பில் இருந்த எல்லா புத்தகங்களையும் படித்துக் கொண்டு இருந்தேன். நன்றி ஷௌரி சாப். நான் முதன் முதலில் லோப்சாங் ராம்பாவின் குரலை ஒரு கேசட்டில் இருந்து கேட்டேன். நான் முதலில் அவருடைய பெண்டுலத்தை பார்த்தேன். பெண்டுலத்துடன் பல பரிசோதனைகளை செய்து செய்யத் தொடங்கினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜனவரி பிப்ரவரி ஹைதராபாத் சென்று லோப்சாங் ரம்பாவின் அனைத்து புத்தகங்களையும் வாங்கினேன். ஓஷோ அவர்களின் புத்தகங்களையும் படிக்க ஆரம்பித்தேன். என் சம்பளத்தில் கிட்டத்தட்ட பாதியை புத்தகங்களை வாங்க செலவிடுவேன். யோகானந்த பரமஹம்சரின் ஒரு யோகியின் சுயசரித்தை நான் ரூபாய் எட்டுக்கு வாங்கினேன். ஸ்ரீ என் ஜி ஷௌரி அவர்களுக்கு வெளிப்புறமாக நன்றி. சோ எவ்வளவு அழகா நமக்கு புத்தகங்களை பத்தி சொல்லியிருக்காரு சார். இன்னைக்கு நாம டெய்லி ஒவ்வொரு புத்தக புத்தகத்தையும் படிக்கும் பொழுது நமக்கு எப்படிப்பட்ட ஞானத்தை கிடைக்கும் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காரு இல்லைங்களா? அதாவது ஒரு சேத் மாஸ்டருடைய புத்தகத்துல என்ன கிடைக்கும், என்ஜி சுசுகி அவரோட டிடி சுசுகி அவரோட புத்தகத்துல நமக்கு என்ன கிடைக்கும், அதுக்கப்புறமா வந்து நேத்திக்கு கார்லாஸ் காஸ்டனோட அப்படின்ற ஒரு புத்தகத்துல படிக்கும் பொழுது நமக்கு எப்படிப்பட்ட ஞானம் கிடைக்கும் அப்படின்றத நாம பார்த்துக்கிட்டே வந்தோம். இன்னைக்கு சாருடைய வாழ்க்கையில அவருக்கு சந்திச்ச ஒரு முக்கியமான நபருடைய வாழ்க்கை ஆஹ் சந்திப்பை பற்றி அவர் கூறுறாரு. அவர் எப்படிப்பட்டவர், சாருக்குள்ள எந்த புத்தகங்கள் படிக்கும் பொழுது மா மாறுதல் ஏற்பட்டது, என்லைட்டன்மெண்ட் நடந்தது அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஆனாலும் இன்னைக்கு ஒரு புத்தகம் அப்படின்னு சொன்ன உடனே அவருடைய வாழ்க்கையில அவருக்கு முதல்ல நினைவுக்கு வர்றது என்ஜி ஷௌரி சார் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா புத்தகங்கள் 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 அப்படின்னு மூணு முறை அந்த புத்தகங்களை பற்றி சொல்லியிருக்காரு இல்லைங்களா? அந்த புத்தகங்கள் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன தெரியுது இதுல இருந்து? அந்த புத்தகங்கள் is equal to N G Shourie அப்படின்னு சொல்றாரு. அதாவது அந்த அவருடைய வாழ்க்கையில அவர் ஃபர்ஸ்ட் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிச்சது எப்போ அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நைன்டீன் செவன்டி நைன் ஜூன்ல படிக்க ஆரம்பிச்சார் அவரு. அப்ப முதல்ல அவர் படிச்சது என்ன அப்படின்னா யோகா அண்ட் மெடிடேஷன் அப்படின்ற புத்தகத்தை அவரு படிக்க ஆரம்பிச்சாரு. ஜேம்ஸ் ஹெவட் எழுதினது அது. அது படிக்கும் பொழுது அவருக்குள்ள வந்து நிறைய மாறுதல்கள் ஏற்பட தொடங்கிருச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அவரு மைண்ட் அப்படின்னு சிவானந்த சுவாமி அவர்கள் எழுதின அந்த புத்தகத்தை படிச்சாரு. பாருங்களேன், நம்ம யோகா அண்ட் மெடிடேஷன் எல்லாம் ஒண்ணுன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்னு. ஆனா யோகா அண்ட் மெடிடேஷன் அப்படின்னு கொடுத்திருக்காங்க அந்த புக்கே. அப்ப வெவ்வேறு அப்படின்றத விஷயத்த எதுக்கு முன்னாடியே நிறைய ஆசான்கள் எழுதியிருக்காங்க, சொல்லி இருக்காங்க அப்படின்றது நமக்கு புரிய வருது. இது நாம் நம்ம ஊர்ல இருக்கிற ஆசான்கள், நம்ம நாட்டுல இருக்கிற ஆசான்கள் மட்டும் கிடையாது, வெளி நாடுகளிலையும் இந்த தியானம் அப்படின்றது எப்பயோ பல காலங்களுக்கு முன்னாடியில இருந்து விவேகானந்தர் எடுத்துட்டு போனார் ஃபர்ஸ்ட், அதுக்கு முன்னாடியில இருந்தே இருந்திருக்கு அப்படின்றதுக்கு நமக்கு இந்த செஷன்ல பார்க்கும் பொழுதே நமக்கு தெரியுது. சோ இங்க ஜேம்ஸ் ஹெவிட்டோடைய புத்தகத்தை படிச்சாரு. அதுக்கப்புறமா சுவாமி சிவானந்தாவுடைய மைண்ட் அப்படின்ற அந்த புத்தகத்தை படிச்சாரு. அதுக்கப்புறம் பாருங்களேன், ரெண்டே மாசத்துல அக்டோபர்ல மைண்ட் படிக்க ஆரம்பிச்சாரு. டிசம்பர்ல you for ever Lobsang Rampa அவருடைய புத்தகத்தை படிக்கும் பொழுது இந்த நம்மளுடைய இந்த இறப்பு பிறப்பை பத்தி முழுமையா நான் தெரிஞ்சுக்கிட்டேன், என்ன இருக்கு அப்படின்றது எல்லாமே என்னால தெரிஞ்சுக்க முடிய முடிஞ்சது லோப்சாங் ராம்பாவுடைய you for ever புத்தகத்துல படிக்கும் பொழுது அப்படின்னு சொல்றாரு. அது நாம ஏற்கனவே பார்த்தோம், என்னெல்லாம் அவர் படிச்சாரு அந்த புத்தகத்திலயும் நமக்கு ரொம்ப அழகா கொடுத்திருந்தாரு sir. And nineteen seventy nine டிசம்பர்ல வந்து அவரு டைமென்ஷன்ஸ் பியாண்ட் the known அப்படின்ற அந்த ஓஷோடைய புத்தகத்தை ஃபர்ஸ்ட் முதல் முறையா படிச்சாரு. அதாவது நமக்கு தெரிந்த தெரிந்திருக்கிற பரிமாணங்களையும் தாண்டி என்ன இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் அந்த புத்தகத்துல இருக்கு. நாம கண்ணுக்கு தெரியறதுதான் உலகம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அதையும் தாண்டி வேற மற்ற பரிமாணங்கள் இருக்கு, உலகங்கள் இருக்கு அப்படின்ற விஷயத்த ஓஷோ அவர்களுடைய புத்தகத்துல அவர் எழுதியிருக்காரு. அதை படிச்சிருக்கும் போது அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சார் வந்து ஓஷோட புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சாரு. அண்ட் இந்த புத்தகங்கள் எல்லாமே அவர் கர்னூலுக்கு வந்ததுக்கு அப்புறமா படிக்க ஆர படிச்ச புத்தகங்கள் அப்படின்னு சொன்னாரு. அண்ட் அதோட சேர்த்து அவர் வந்து என்ஜி ஷௌரி அவர்களை முதல் முறையா அவர் கர்னூல்ல தான் சந்திச்சாரு. அவர் எவ்வளவுனா அவருக்கு ஆஹ் இந்த ஆன்மீக புத்தகங்கள் அப்படின்னா அவருக்கு ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி. அவருடைய நூலகம் வச்சிருந்த நூலகம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அற்புதமா இருந்தது அப்படின்னு அவரு சொல்றாரு. அந்த நூலகத்துல நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு எல்லா வகையான புத்தகங்களும் இருக்கு. ஏன்னா ஒரு நூலகம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் வெரைட்டி இல்லாம எல்லா வெரைட்டி ஆஃப் நூல் எல்லாமே வச்சிருந்தார் அவரு அப்படின்னு குறிப்பிடுறதுக்கு அவர் அழகா சொல்றாரு பாருங்க. அவர் வந்து அந்த லோப்சாங் ராம்பா அவருடைய குரலை நான் வந்து முதல்ல கேட்டேன், அப்பதான் நான் கேட்டேன். எப்படின்னா ஒரு கேசட் மூலமா. சோ புத்தகங்கள் அப்படின்றது நமக்கு புக் மட்டும் கிடையாது, ஞானம் அப்படின்றது நமக்கு சில கேசட்ஸ்கள் வழியாகவும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது இங்க எவ்வளவு அழகா நமக்கு குறிப்பிடுறாரு. அந்த அதுல அப்பதான் அவர் வந்து முதல்ல அவருடைய பெண்டுலத்தையும் பார்த்தாராம். லோப்சாங் ராம்பாவுடைய பெண்டுலத்தை பார்த்தாராம் சாரு. அந்த பெண்டுலத்தை வச்சுக்கிட்டு நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸும் பண்ணியிருக்காராம், பண்ணாராம். அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அவர் வந்து நைன்டீன் எயிட்டி அப் காலகட்டத்துல ஜான்வரி பிப்ரவரியில வந்து அவர் ஹைதராபாத்துக்கு வந்தாரு. அப்ப வந்து லோப்சாங் ராம்பாவோட எல்லா புத்தகங்களையும் படிச்சார். ஏன்னா அவர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு இல்லையா, அந்த புத்தகங்கள் எல்லாத்தையுமே அவர் வாங்கி படிச்சாரு. அண்ட் ஓஷோடைய புத்தகங்களையும் படிச்சாரு. அண்ட் ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் அ யோகி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு யோகியின் சுயசரிதம் அப்படின்னு அந்த புத்தகத்தை சார் வந்து யோக யோகானந்த பரமஹம்சருடையது அந்த புத்தகத்தை எட்டு ரூபாய்க்கு கொடுத்து வாங்கினாராம். சாருடைய பாதி சம்பளம் முழுக்க முழுக்க புத்தகங்கள் வாங்குறதுக்கே அவர் செலவழிச்சிருக்காரு அப்படின்னு நமக்கு சொல்றாரு இந்த இதுல. அப்ப புத்தகங்களுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றத நாம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம புத்தகங்கள் படிக்கும் பொழுதுதான் நமக்கு ஞானம் கிடைக்கும்னு நம்ம பல நாட்களா பார்த்துக்கிட்டே வரோம், நாங்களும் சொல்லிக்கிட்டே இருப்போம். அண்ட் அது படிக்கும் பொழுதும் அதுக்கு செலவிடும் பொழுதுதான் எனக்கு நமக்கும் தெரியும். இதை வந்து நானும் கடைபிடிக்க ஆரம்பிச்சேன். எப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு போகும் பொழுது நாம வந்து அந்த இடத்துக்கு ஞாபகார்த்தமா நாம எதையாவது வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு நாம நினைப்போம் இல்லையா மாஸ்டர்ஸ். அப்போ அதுவே நாம வந்து அந்த இடத்துல கண்டிப்பா நாம வந்து ஒரு இடத்துக்கு போகும்பொழுது அங்க புக்ஸ் அப்படின்றது இருக்கும். அந்த புக்ஸ் நம்ம நமக்கு நம்ம வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற புக்ஸை வந்து நாம அந்த புத்தகங்களா வாங்கும் பொழுது என்ன ஆகும்னா நமக்கு ஒரு நினைவு இருக்கும். அதுக்கு மேல நம்ம எழுதும் போது இந்த புத்தகத்தை நம்ம இந்த இடத்துல வாங்கணும் அப்படின்னு எழுதும் பொழுது நமக்கு நினைவுக்கு வரும். அந்த புத்தகம் பார்க்கும் பொழுது எல்லாமே நமக்கு நம்ம ஓ நான் இந்த இந்த ஊருக்கு போனேன் இல்ல, அப்பதானே இந்த புத்தகத்தை வாங்கினேன் அப்படின்னு அந்த புத்தகத்தை பார்க்கும் பொழுது, ஏன்னா நம்ம எந்த திங்ஸ் வாங்கிட்டு வந்தாலும் சரி அது வந்து நம்ம நாளடைவுல அது பழசா போயிடும், இல்ல அவுடேட்டட் ஆயிடும், நம்ம தூக்கி போட்டுருவோம். ஐயோ இது ஓல்டு மாடல் ஆயிடுச்சு, இப்ப இது செட் ஆகல, இது புது வீட்டுக்கு போயிட்டோம், இந்த இடத்துல இது வைக்க இடம் இல்லை அப்படின்னு நம்ம கிளியர் பண்ணிடுவோம். ஆனா ஒரு புத்தகம் அப்படின்றது அப்படி இல்லை மாஸ்டர்ஸ். எப்பவுமே அது ஃப்ரெஷ்ஷா இருக்கும் அண்ட் லேட்டஸ்டா தான் இருக்கும். நான் நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. நான் சொல்ற ஒவ்வொரு விஷயமுமே நான் செக் பண்ண தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இந்த தியானம் அப்படின்றத ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான். நாம அதை பரிசோதனை செஞ்சாதான் நம்மளால அதுக்குள்ள இருக்க முடியும். நாம இல்ல சும்மா கேட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அதுல வந்து கொஞ்ச நாள் ஆனானே அட போர் அடிக்குது, பட் டெய்லி இவங்க இதையே தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம கிளம்பிடுவோம் அந்த இடத்த விட்டு. எப்படி நம்ம பழைய விஷயங்களை தூக்கி போட்டுருவோமோ இதுவும் பழசாயிடுச்சுன்னு சொல்லி தூக்கி போட்டுருவோம். ஆனா அதுவே நீங்க உள்ள இறங்கி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண ஆரம்பிங்களேன். ஏன்னா நானும் ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு ஊருக்கும் போகும்பொழுது ஏதாவது ஒரு பொருளை தான் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேன். ஆனா அதுக்கப்புறமா புத்தகங்கள் வாங்க ஆரம்பிச்ச உடனே என்னுடைய லைப்ரரியும் எனக்கு நிறைய புத்தகங்களும் சேர ஆரம்பிச்சது. ஆனா அதே சமயத்துல புத்தகங்களை எடுத்து பார்க்கும் பொழுது எனக்கு மறுபடியும் அந்த ஊருக்கு போயிட்டு வந்த ஒரு ஃபீல் கிடைக்குது. அந்த புக்கை திறந்தோடனே அந்த பேஜ்ல எழுதியிருக்கிறத பார்த்த உடனே, ஆமா இல்ல இந்த ஊருக்கு நம்ம போனோம் இல்ல, இந்த இதெல்லாம் நடந்த இன்சிடென்ட்ஸ், நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாமே நமக்கு நினைவுக்கு வர ஆரம்பிக்குது. நமக்கும் அந்த புக்கோடைய ஞானம் கிடைக்குது. அதே சமயத்துல நம்ம அந்த புக்கை எப்பதான் எடுப்போம் அப்படின்னு நினைப்போம். ஆனா கண்டிப்பா நமக்கு வந்து அந்த புக்ஸ் அப்படின்றது இருக்கும் பொழுது ஒரு நாள் நாம இன்னைக்கு எடுக்கலனாலும் அடுத்த நாள் எடுப்போம். நாம யூஸ் பண்ணலன்னா கூட நம்ம என்னென்னமோ நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். அத அதே மாதிரி அழகான ஞானமுள்ள இந்த புத்தகங்களை நாம அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவங்க இப்ப தியானம் பண்ணலனாலும் மறுபடியும் தியானம் பண்ணுவாங்க. இப்ப எப்படி சார் நமக்கு வெளிப்புறமா நான் என்ஜி ஷௌரி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்களேன். நம்ம நான் பல விஷயங்கள்ல அந்த நன்றி அப்படின்றது நமக்குள்ள சொல்லிப்போம். ஐயோ எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்கப்பா, அவங்களுக்கு நான் நிஜமா நான் thanks சொல்றேன் அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். ஆனா எல்லாரும் முன்னாடியும் அந்த சொல்லணும் பாத்தீங்களா, இவ்வளவு அழகா லைப்ரரி வச்சிருந்தாரு, உம் இவ்வளவு அழகா இந்த மாதிரி புத்தகங்கள் எல்லாம் நான் படிச்சேன், எவ்வளவு கிரேட் மாஸ்டர் அவரு அப்படின்னு நமக்கு எல்லாரும் சொல்லி அந்த புத்தகங்களுடைய லைப்ரரி விஷயங்களை பத்தி அவர் சொல்லும் பொழுது நாமளும் அதுல இருந்து நம்ம சில விஷயங்களை கத்துக்கணும் இல்லையா மாஸ்டர்ஸ். சோ இனிமே நாம எல்லா விஷயத்துக்குமே நாம உள்ள நன்றிய சொல்றோமோ இல்லையோ வெளியேயும் அந்த நன்றியை சொல்ல ஆரம்பிக்கலாம். அண்ட் புத்தகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த புத்தகங்களை வாங்கி அலங்கரிக்காமல் அவ்வப்பொழுது எடுத்து படித்துக்கொண்டு நம்ம வரும் அடுத்த சங்கதியருக்கும் அந்த புத்தகங்களை கொடுக்கலாம் மாஸ்டர்ஸ். இதுதான் இன்றைக்கு சாருடைய அற்புதமான மெசேஜ். நாம அடுத்து நமக்கு திருமூலர் திரு என்ன கொடுக்குறாரு அப்படின்றத பார்க்கலாம். நமக்கு இன்னைக்கு கிரகலட்சுமி மேடம் எதை ஷேர் பண்ண போறாங்க, நமக்கு நம்மோட திருமந்திரத்தை பத்தி என்ன மந்திரம் சொல்ல போறாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
ஆன்ம நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
இந்த காலை தியான மலர் நிகழ்ச்சியில தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில உங்களை தினமும் சந்திச்சிட்டு இருக்கேன். திருமூலர் எழுதின மந்திரம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா இருக்கு. இப்ப நம்ம திருக்குறள்ல பிரிப்பாங்க இல்லையா, அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்னு. அந்த வகையில பார்த்தோம்னா சில விஷயங்கள், அதாவது தலைவன் தலைவி, அந்த ஆண் பெண் உறவுகள், அதை கூட அவர் குறிப்பிட்டு பாடியிருக்காரு. அந்த பாடல்ல ஒரு வகை தான் இப்ப எடுத்திருக்க பாடல். ஏன்னா எல்லாமே நமக்கு வந்து ஞானம்தான். இதுல ஒரு தலைப்பை பார்க்கலாம். தலைவனும் ஆகி தன்னை ஆளலாம் அப்படிங்கிறார். இதுல நம்ம ரெண்டு பேர் ஆண் பெண்ணை என்ன சொல்லுவோம்? தலைவன் தலைவி அப்படின்னு குறிப்பிடுவாங்க இல்லையா? இதுல தலைவியை பத்தி அவர் சொல்லல, தலைவனும் ஆகி தன்னை ஆளலாம்ன்றதான் தலைப்பு கொடுத்திருக்காரு. அந்த தலைவன் யாரு, எப்படி அவர் ஆள முடியும் அப்படிங்கிற பாடலை நம்ம முதல்ல பார்ப்போம். தலைவனும் ஆயிடும் தன் வழி ஞானம், தலைவனும் ஆயிடும் தன் வழி போகம், தலைவனும் ஆயிடும் தன் வழி உள்ளே, தலைவனும் ஆயிடும் தன் வழி அஞ்சே அப்படிங்கிறதான் பாடல். எல்லாமே ஒரே லைன் மாதிரி தெரியுது இல்லையா? இந்த ஒரே போல வார்த்தைகள் இருந்தா ஒவ்வொரு தடவையும் அதுக்கு ஒரு அர்த்தம் மாறும். தலைவனும் ஆயிடும் தன் வழி ஞானம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த தலைவன் தலைவி ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கும் போது என்ன ஆகும்? தலைவன் உடம்புல இருந்து அந்த சக்தி வெளியேறும் இல்லையா? விந்து சக்தின்னு சொல்லுவாங்க. அது வெளியேற வெளியேற உடம்பு வந்து ரொம்ப சக்தி ஆற்றலை இழக்கும் அப்படின்வாங்க. இவரு எப்ப அந்த தன் வழி ஞானத்தை பெறுவாரு? மெய் வழியா அந்த ஞானத்தை அவங்க வழி நடத்த முடியுமா? அதாவது தன்னோட ஆற்றல் சக்தியை எப்ப தக்க வச்சுப்பாங்க? தன் வழியில எந்த வழியில போனா தான் தான் உணரணும். அதை எந்த வழியில போய் அந்த ஞானத்தை பெற முடியும்? ஏன்னா தலைவனும் ஆயிடும் தன் வழி போகம்ன்றார். போகம்னா நமக்கு தெரியும், ஆனந்தம், ஆர் அனுபவிக்கிறது எல்லாமே போகம். ஆணும் பெண்ணும் அனுபவிக்கிறதும் போகம் தான். அவங்க ரெண்டு பேரும் போக நிலையில இருக்கும்போது அந்த விந்து வெளியேறினா அந்த ஆற்றல் குறைபாடு ஏற்படும். அந்த ஆற்றல் குறைபாடு ஏற்படாம தகு தடுக்கணும்னா அந்த சக்தியை எந்த வழியில கொண்டு போலாம் அப்படிங்கிற ஞானம் தலைவனுக்கு வந்துச்சுன்னா அப்ப அவன் தலைவனா இருக்க முடியும். அது வரைக்கும் தலைவிக்கான தலைவனா இருக்க முடியும். அவனுக்கே தலைவனா எப்ப மாற முடியும்? தனக்கான கடவுளா, தன்னைத்தான் ஆளுமை கொள்ளக்கூடிய ஒரு மனிதனாக நம்ம எப்ப மாற முடியும் அப்படின்னா, அந்த போகம்ன்ற நிலைய எப்ப வந்து அவரு சரி பண்ணா ஞானமா எப்ப மாத்த முடியும்? தலைவனும் ஆயிடும் தன் வழி உள்ளேன்ட்டார். இது வெளியேற்றக்கூடிய பொருள் அல்ல. அந்த ஆற்றலை நீ வெளியேற்றக்கூடாது, அதை உள்ளேயே நம்ம வெளி அந்த ஆற்றலை வழி நடத்தணும்.
இதுக்குதான் நிறைய இந்த துறவு வழியிலையும் மெய்ய வழி பாதையிலையும் என்ன சொல்லுவாங்க, பிரம்மச்சரியம் ரொம்ப முக்கியம். ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அது உடல்ல இருந்து ஒரு ஆற்றல் வெளியேறுது அவங்களுக்கு. பெண்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா பெண்கள் ஆரம்பிக்கிறதே எதுல சொல்லுவாங்க, அந்த மணிப்பூரக சக்கரத்துல இருந்து அவங்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா கர்ப்பப்பையில இருந்து அவங்களுக்கு ஆரம்பமாகும் அவங்களோட ஞானம். அதனால ஆண்களுக்கு ரொம்ப முக்கியம், அவங்க மூலாதாரத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. மூலாதார சக்தியில மிக முக்கியமான சக்தி அந்த விந்து சக்தி. அப்ப அந்த சக்திய ஒரு போக நிலையிலிருந்து ஞான நிலையா உள்ளேயே மாத்தணும்னா அவங்க என்ன செய்யணும்? தலைவனும் ஆயிடும் தன் வழி அஞ்சே அப்படிங்கிறார். அஞ்சுனா இங்க என்ன? அஞ்சுனா அஞ்சுறது இல்லை, பயப்படுறது இல்லை. அந்த ஐந்து நிலைகள், ஐம்புலன்கள். ஐம்புலன்கள் எதுன்னு நமக்கு தெரியும் இல்லையா? அந்த கண்கள், காது, மூக்கு, வாய், மெய். இந்த ஐந்து புலன்களால வெளிவரக்கூடிய அந்த ஆற்றல் இழப்ப எப்பெல்லாம் ஒருத்தன் சரி பண்றானோ, இந்த ஆற்றல் இழப்பே அதிகபட்ச ஆற்றல் இழப்பு அந்த போக நிலையில வரும் பொழுதுதான். அங்க அந்த ஆற்றல் இழப்பை தடுத்து அந்த ஆற்றலை உள்வழி நடத்துனாங்கன்னா, அதாவது மூலாதாரத்திலிருந்து மேல கொடி போக சொல்றாங்க. ஓஷோ கூட சொல்வாரு, காமமும் வாழ்வும் ரெண்டும் ஒரே புள்ளியில சந்திக்கும். காமம் ஆற்றலை கீழ் நோக்கி செலுத்தும், வாழ்வு ஆற்றலை மேல் நோக்கி செலுத்தும் என்பார். இது எவ்வளவு அழகா திருமந்திரத்திலே சொல்லியிருக்காங்க பாருங்க. உள்ளே செலுத்து அந்த ஆற்றலை. அந்த ஆற்றலை உள்ள செலுத்தணும்னா உனக்கு என்ன வேணும், எது மேல உனக்கு ஆளுமை இருக்கணும்? அஞ்சு விஷயத்துல உனக்கு ஆளுமை இருக்கணும். எந்த அஞ்சு விஷயம் அது? அந்த கண்கள், வாய் மூலமா வர்றது, சுவாசிக்கிறது, கேட்கிறது, அந்த மெய்வழி. அதுலேயும் கூட நம்மளோட ஆற்றல் வெளியேறதான் செய்யும். போக நிலைக்கும் இந்த ஐந்து புலன்களும் தேவை. இந்த ஐந்து புலன்கள் மூலமா தான் நமக்கு உள்ளுக்குள்ள அந்த போகம்ன்ற எண்ணமே வருது. இந்த ஐந்துமே உங்களோட கட்டுப்பாட்டுல இருந்ததுன்னா அந்த போக நிலையிலிருந்து ஞான நிலைக்கு உங்களால போக முடியும். அதை நீங்க தான் வழி நடத்தணும். உங்களால மட்டும்தான் உங்களை தலைவனாக்க முடியும். அப்பதான் தலைவனும் ஆகி தன்னை ஆளலாம்ன்றார். நீங்க பெரிய தலைவன் ஆயிட்டீங்க, ஞானம் பெற்றுட்டீங்கன்னா அடுத்தவங்க மேல ஆளுமை இல்லை, உங்களை நீங்க ஆண்டு கொள்ளலாம். உங்களுக்கு மேல உங்களுக்கு ஆளுமை வந்துடும். அந்த புலன் வழி போகாத நிலை வரும். அந்த ஐந்து புலன் வழி நீங்க போக வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த ஐந்து புலன்கள் தான் மனசுக்கும் மிக அடிப்படை. மனதுன்ற உருவாகிறதே இந்த ஐந்து புலன்கள் வழியா. அப்ப அல்டிமேட் என்னது? மனது. அந்த மனம் உங்க கட்டுப்பாட்டுல வந்துருச்சுன்னா நீங்க தலைவனா மாற முடியும் அப்படின்னு அந்த போகத்திலிருந்து ஞானத்தை ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு இல்லையா? இந்த பாடலை மீண்டும் ஒரு தடவை இப்ப கேளுங்க. இப்ப பாருங்க, அது திருப்பி திருப்பி வரும்போது கூட எவ்வளவு அர்த்தம் வருதுன்னு. தலைவனும் ஆயிடும் தன் வழி நாணம், தலைவனும் ஆகிடும் தன் வழி போகம், தலைவனும் ஆகிடும் தன் வழி உள்ளே, தலைவனும் ஆகிடும் தன் வழி அஞ்சே அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த நிலையில நம்ம இருந்தா யாருனாலும் தலைவன் ஆகலாம். தலைவனுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காரு, தலைவிக்கு அது தேவையில்லைன்னு நினைச்சாரோ என்னவோ தெரியல. இந்த அழகான பாடலை உங்களோட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ்.